தேங்காய் பால் புட்டிங் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். தம்ப்நெயிலில் போட்டிருந்த மாதிரி வெறும் இரண்டே பொருள் ரெண்டே பொருள் வச்சு இந்த Coconut Pudding செய்ய போகிறோம். தேங்காய் பால் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. வயிற்றில் இருக்கக்கூடிய புண்களெல்லாம் ஆற்றக்கூடியது. அதை வந்து ஒரு புட்டிங்காக செஞ்சு நம்ம சாப்பிட்டாலோ இல்லை குழந்தைங்களுக்கு கொடுத்தாலுமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வெறும் தேங்காய் பாலை கொடுத்தாக்கா அவங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இது ஒரு ஸ்வீட் ரெசிபி. தேங்காய் பால் வயிற்று புண்ணை மட்டும் ஆற்றுறது இல்லாமல் அது நமக்கு நல்ல குளிர்ச்சி தரக்கூடியதும் கூட. இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இதுக்கு ஒரு மீடியம் சைஸ் தேங்காய், நல்லா தேங்காய் பார்த்திங்கன்னா இனிப்பான தேங்காவாக தண்ணி உள்ள தேங்காவாக எடுத்துக்கிட்டு அதை துருகி வச்சுக்கணும். தேங்காய் வந்து துருகி வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. தேங்காயினுடைய அந்த கருப்பு பகுதியை எடுக்காமல் நம்ம வெள்ளை